அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் ஐயா.
போன வகுப்புல நாம வந்து சிவனை பற்றிய ஒரு அறிமுகம் முதல் அதிகாரத்தை பாதி தான் பார்த்தோம். ஸோ அந்த வகுப்புல நாம வந்து சிவனுடைய வாழ்க்கை பற்றி, கிருஷ்ண பரமாத்மனுடைய வாழ்க்கை பற்றி நம்ம பேசும்போது, இப்போ கிருஷ்ண பரமாத்மா வந்து நம்ம மகாபாரதம் இல்லாத ஒரு கிருஷ்ணனை பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி மகாபாரதம் வந்து கிருஷ்ணன் இல்லாமல் மகாபாரதமே கிடையாது அப்படின்னு ரெண்டு விதமாக அவரை பார்க்க முடிஞ்சது. ஆனால் சிவபெருமான அவர் வந்த காலத்தில் அவரை தனியாவோ இந்த மனித இனத்தை வந்து வேறு ரெண்டு விதமாக பிரிச்சோ பார்க்கவே முடியாது. ஏனென்றால் மனித இனத்தினுடைய அவங்களுடைய நாகரிகம், கலாச்சாரம் அனைத்தினுடைய அந்த துவக்கமே சிவபெருமானிடமிருந்து தான் அது துவங்கியது. அது இன்று வரை அவரிடமிருந்து அந்த கற்றுக்கொண்ட அவைதான் இன்று வரை நீடித்து கொண்டு இருக்கிறது. அதனால சிவபெருமானை வந்து நம்ம இந்த மனித நாகரிகத்திலிருந்து தனியாக பிரித்து பார்க்கவே முடியாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்றைய வகுப்புல அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த முதல்ல சிவா என்ற சொல்லினுடைய அர்த்தத்தை பற்றி நாம பேசணும் அப்படின்னா, இது சமஸ்கிருத மொழியை சார்ந்த ஒரு பெயராக இருக்கிறது சிவபெருமானுக்கு. அப்படின்னும் போது அப்போ ஏன் வந்து அவருடைய பெயர் வந்து சமஸ்கிருதத்துல இருந்தது அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இயற்கையாவே மனசுல எழும். அப்படி பார்க்கின்ற பொழுது நாம அந்த சமஸ்கிருதத்தை பத்தி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி தான் ஆகணும். ஏனென்றால் சிவபெருமான் வந்து இந்த மண்ணிலே வந்து பிறந்த காலம் ஏறத்தாழ 7000 ஆண்டுகள். அப்படி பார்க்கின்ற பொழுது 7000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அவருடைய பெயர் சமஸ்கிருதத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அது எப்படி சாத்தியம்? ஏன் சமஸ்கிருதத்திலே அவருடைய பெயர் இருந்தது என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும் கட்டாயமாக. அப்போ இந்த சமஸ்கிருத மொழி அந்த நாள்லயே பயன்பட்டிருக்குது அப்படின்றது இதுல வந்து ஊர்ஜிதமாகுது. ஏன்னா அத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால அந்த மொழி இல்லை அப்படின்னா சிவபெருமானுக்கு சிவா என்ற பெயரு வந்திருக்க முடியாது. நம்ம தமிழ்ல வந்து சிவனை வந்து எடுக்கும்போது இந்த ஷா எழுத்தை வந்து நம்ம பயன்படுத்துறது இல்லை. நம்ம காங்கா சாவில் இருக்கிற அந்த மூணாவது சா இருக்கு இல்லையா, அதை தான் வந்து நம்ம தமிழ்ல வந்து பயன்படுத்துறோம். இந்த ஷா என்ற அந்த வடமொழி ஓசையுடைய எழுத்தை வந்து நாம எழுதுறதுக்கு பயன்படுத்தலை. அதனால வந்து அந்த நம்ம அந்த கா ஙா சா அந்த மூன்றாவது எழுத்து வந்து அதை சிவா என்று அதை போடுறோம். ஆனா அதை கா ஙா சா அப்படின்னா இப்ப அதை வந்து நம்ம உச்சரிக்கின்ற பொழுது அதை எந்த ஓசையில உச்சரிக்கணும் அப்படின்னும் போது இப்போ அதை வந்து நம்ம அழுத்தி தான் உச்சரிக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்க்கின்ற பொழுது இந்த ஷா என்ற எழுத்து வந்து சமஸ்கிருத மொழி தான் அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த காலத்திலேயே அந்த சமஸ்கிருத மொழி இருந்திருக்கிறது என்பதற்கு இது வந்து ஒரு, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில தான் வந்து அந்த சாவை வந்து பயன்படுத்துறோம். வட இந்தியாவிலலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சா கிடையாது. இந்த நம்ம ஷா என்ற அந்த ஷா தான் பயன்படுத்துறாங்க வடமொழி எழுத்துக்கள்ல பாத்தீங்கன்னா. ஏனென்றால் அவர்களுடைய மொழியில ஏற்கனவே கூட பல வகுப்புகளை நம்ம பேசியிருக்கோம். தமிழ்ல பாத்தீங்கன்னா இந்த வல்லின எழுத்துக்கள் சொல்லி கா சா டா, இப்ப சா வந்து பாத்தீங்கன்னா வல்லினம் தான், வல்லினத்துல தான் இருக்குது அது சா என்பது. அப்போ வல்லினம் என்றால் அந்த சா என்று தான் உச்சரிக்கணும். அதனாலதான் வல்லினம்னா வலிமையாக அதை உச்சரிக்க வேண்டும் என்பதனாலதான் அந்த சா வந்து அந்த வல்லின எழுத்துக்களை வச்சிருக்காங்க. கா சா டா தா பா ரா, இது வந்து வல்லின எழுத்துக்கள். ஆனா நம்ம தமிழ் மொழியில இந்த ஒரே ஒரு ஓசையுடைய, அதுவும் இலக்கணப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து வல்லினம்னு அது வந்து இலக்கண இது வந்து கொடுக்கப்பட்டுடுச்சு. அப்படின்னும் போது அது வல்லினமாக தான் உச்சரிக்கும் போது இப்ப சிவான்னு எழுதுங்கன்னா அதை வந்து எப்படி படிக்கணும்? வல்லினமாக தானே உச்சரிச்சாகணும். அப்ப எப்படி உச்சரிப்போம் நம்ம? சா அது வல்லின எழுத்து, அப்ப சிவான்னு உச்சரிக்கணும். ஆக இதை வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா இந்த ஓசை வந்து நம்ம கிட்ட நம்ம மொழியில தமிழ் மொழியில அங்க பற்றாக்குறையாக இருக்கிறது. அதே நீங்க வடமொழியில எல்லாம் எடுத்துக்கிட்டா நீங்க இந்தியா இருக்கட்டும், எந்த வந்து பெங்காலியா இருக்கட்டும், அது மசா இது வேற எந்த ஒரு வடமொழி மொழியில எழுத்துக்கள் இதுல பாத்தீங்கன்னாலும் இந்த சாவுக்கு 4 இருக்கும். இந்த வந்து வல்லின எழுத்துக்கள் காவுக்கு 4 கா இருக்கும். கா கா க க சா சா ஜா ஜா, இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு 4 ஓசை இருக்குது. சரி, ஓகே. சரி, இப்ப இது வந்து சமஸ்கிருத மொழியிலிருந்து தான் இந்த பெயர் வந்துள்ளது என்பதற்கு இது ஒரு ஆதாரம். ஆனால் இங்கே வேற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த சமஸ்கிருத மொழி பலர் சொல்றாங்க, இது மத்திய ஆசியாவிலிருந்து தான் இந்தியாவுக்குள்ள இந்த சமஸ்கிருத மொழி வந்தது, அப்படி வந்துதான் இந்த மொழி வந்து இங்க இந்தியாவுல வேரூன்றது அப்படின்றதுக்கு பல மொழி வல்லுநர்கள் ஆய்வாளர்கள் எல்லாம் அதை வந்து சொல்றாங்க. ஆனா உண்மை வந்து அது கிடையவே கிடையாது. அந்த காலத்துல, எந்த காலத்துல சிவபெருமான் வந்து இங்க மண்ணில தோன்றிய அந்த காலத்துல ஏறத்தாழ ஒரே மொழிதான் மத்திய ஆசியாவிலிருந்து பாத்துங்க, மத்திய ஆசியாவிலிருந்து கிழக்கு ஐரோப்பாவிலிருந்தும், அந்த சைடுல மத்திய ஆசியா, இந்த பக்கத்துல கிழக்கு ஐரோப்பாவிலிருந்து தென்கிழக்கு ஆசியா வரை, மத்திய ஆசியாவிலிருந்து தென்கிழக்கு ஆசியா வரையும் அந்த பக்கத்துல வந்து கிழக்கு ஐரோப்பியா வரையிலும் பாத்தீங்கன்னா ஒரே மொழி தான் அந்த காலத்துல இருந்தது.
இப்போ தென்கிழக்கு பகுதி முழுவதும் அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா இந்தியாலாம் வந்து தென்கிழக்கு பகுதியில் வரும். அப்போ அந்த மொழி வந்து சமஸ்கிருதம். அதே வடமேற்கு பகுதியில் இது வந்து நம்ம இப்போ இந்தியாவெல்லாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதி. இந்த வேர்ல்டு மேப்ல பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ஆசியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியில். அதே வடமேற்கு பகுதி ஜஸ்ட் ஆப்போசிட், இந்தியாவினுடைய ஆப்போசிட்ல அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வடமேற்கு அதாவது மத்திய ஆசியா வந்து ஒரு மத்திய இதாக எடுத்துக்கிட்டோம்னா ஆசியாவிலேயே ரெண்டு இதாக போட்டோம்னா கிழக்கு பகுதி மேற்கு பகுதின்னு போட்டோம்னா இங்கே வந்து வடமேற்கு பகுதியில் வந்து வேத மொழி பேசப்பட்டது அதே அந்த ஆசியாவில். அதே இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தென்கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சமஸ்கிருத மொழி தான் பேசப்பட்டது. ஸோ இதுதான் அந்த மொழியினுடைய வரலாறு. பார்த்தீங்கன்னா மத்திய ஆசியாவிலிருந்து கணக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த பக்கத்தில் வாங்க, கிழக்கு பக்கத்தில். அதே அந்த பக்கத்தில் மேற்கு பக்கத்தில் போங்க. ஸோ கிழக்கு பக்கத்தில் இந்த பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மொழி, அது வந்து சமஸ்கிருதம். அதே அந்த பக்கத்தில், அதாவது இந்த ஆசியாவினுடைய அந்த மேற்கு பகுதியில் பார்த்தீங்க, வடமேற்கு பகுதின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வேத மொழி, வேதிக் லாங்குவேஜ். ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது அப்போ நம்ம பக்கத்தில் இந்தியாவினுடைய இந்த பகுதியில் இல்லையா, தென்கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஆசியாவில இருந்து சமஸ்கிருதம் தான் பேசப்பட்டிருக்கிறது என்பது வந்து உறுதியாகிறது. இது வந்து மொழி ஆய்வாளர்கள் வந்து இதை வந்து அவங்க ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறாங்க. ஆகவே ஆனாலும் இன்னைக்கு வந்து எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லாம சமஸ்கிருதம் வந்து அவங்க அந்த பக்கத்துல இருந்து ஆசியாவில தான் வந்தது, அதாவது ஆரியர்கள் தான் அங்கிருந்து வந்தாங்க, ஆரியர்களுடைய மொழி என்று இன்றைக்கு வந்து பேசப்படுகிறது. உண்மை அதுவல்ல. இப்போ மொழியை பத்தி, மொழியினுடைய ஆதிக்கம் எப்படி வந்து பரஸ்பரமாக ஒன்றுக்கொன்று ஆதிக்கம் செலுத்தியது. அப்போ அங்கிருந்து வந்தவங்களும் சமஸ்கிருதத்தை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இங்க இருந்தவங்களும் வந்து வேத மொழியை பேசிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்க போனா ரெண்டும் மிக்சிங்காக தான் இன்னை வரலும் இருக்கிறத நம்ம ஒத்துக்கணும். ஆனா அதுல பெரும்பான்மை என்ன அப்படின்னா அதிக மக்கள் வந்து இந்த இந்திய இப்ப வந்து ஆரியர்கள் அங்கிருந்து வந்தாங்கன்னா அதே இந்த இந்திய மண்ணில் வாழ்ந்த மக்கள் இந்த பர்சன்டேஜை பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீகமா வாழ்ந்த மக்கள் வந்து அதிக எண்ணிக்கையும் அங்கிருந்து வந்தவங்க குறைந்த எண்ணிக்கையும் அப்படின்றது நல்லா தெரியும். அப்போ நாம பல இடங்கள்ல வந்து அது குறிப்பிட்ட சில இடங்கள்ல தான் வந்து அந்த ஆதிக்கம் இருந்ததுன்னு சொல்லப்படுது அங்க. ஸோ அதனால வந்து உலகம் முழுசுமே எங்கெல்லாம் வந்து இந்த சமஸ்கிருதம் பேசப்பட்டதோ அந்த ஏரியா முழுசுமே வந்து இது வேத மொழியினுடைய ஆதிக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்லாம் சொல்றதுக்கெல்லாம் இல்லை. இந்த குறிப்பா இந்த நாலு இது இடத்துல வந்து ரொம்ப அதிகமா பரவி இருந்தது. ஆனா பெரும்பாலும் அங்கங்க எங்கெங்கெல்லாம் அவர்கள் ஆரியர்கள் போனாங்களோ அந்த இடமெல்லாம் வந்து ரெண்டும் வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜில் மிக்சிங் ஆணுச்சு அப்படின்றது உண்மை.